என்னடா இன்னுமே நம்மளுக்கு கல்யாணமே நடக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தனியா நடக்கிற நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஜோடியா நடக்கலாம். ஆமாங்க, இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் ரெண்டு மாலையை போட்டுட்டு பெருமாள் கையாலையும் தாயார் கையில இருந்து ஒரு மாலையை உங்க கழுத்துல போட்டு இந்த கோயிலை ஒன்பது சுத்து சுத்துனீங்கன்னா எண்ணி மூணே மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்னு சொல்றாங்க. நீங்க ஒரு வாட்டி நம்பி போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்த தடவை இங்க கண்டிப்பா ஜோடியா தான் வருவீங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. கல்யாணம் ஆகணும்னா இந்த மாதிரி சாமி கும்பிடுறதோட சேர்த்து முயற்சியும் பண்ணணும். அண்ட் முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டிலே ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட் சென்னையில நடக்க போது அது என்னன்னு சொல்ற மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. கல்யாண மாலை பிரசன்ட் பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழா மாபெரும் மேட்ரிமோனியல் மீட் சென்னை ட்ரேட் சென்டர்ல நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடக்க போது. இதுல உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணலாம். லைக் டாக்டர்ஸ், ஐடில ஒர்க் பண்றவங்க, கம்யூனிட்டி வைஸ் இன்டர்கேஸ்ட் மேரேஜ், ரீமேரேஜ்னு செப்பரேட் டைம் ஸ்லாட் இருக்கு. அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் மார்னிங் எயிட் ஏஎம்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு உங்க மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. அண்ட் அங்கேயே நிறைய வெட்டிங் ரிலேட்டட் பிராண்ட் ஸ்டால்ஸும் இருக்கும். அண்ட் ஷாப்பிங் பண்றவங்களும் ஷாப்பிங் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஆஃப்டர்நூன் மேல டூ டேஸ்க்கு நிறைய யூஸ்ஃபுல்லான என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸும் இருக்கு. ஸோ மறக்காம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.